காஞ்சிபுரத்திலிருந்து உத்திரமேரூர் செல்லும் சாலையில் பொதுமக்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு.
காஞ்சிபுரம் மாவட்டம் களக்காட்டூர் ஊராட்சியில் விச்சந்தாங்கல் பகுதியில் இயங்கி வரும் நியாய விலை கடையை சுற்றி ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த நியாய விலை கடையில் சுமார் இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட ஸ்மார்ட் கார்டுகளை பயன்படுத்தி அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற அத்தியாவசிய உணவுப் பொருட்களை நியாய விலை கடையில் கைரேகை வைத்தும் கண் ஸ்கேன் செய்தும் பொதுமக்கள் பொருட்களை பெற்று வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த மூன்று மாதங்களாக விச்சந்தாங்கல் நியாய விலை கடையில் எந்தவித அத்தியாவசிய உணவுப் பொருட்களும் வழங்கவில்லை என அப்பகுதி மக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தனர். மேலும் நியாய விலை கடையில் உள்ள விற்பனையாளரிடம் இதுகுறித்து பொதுமக்கள் கேட்டபொழுது கைரேகை யாருக்கும் சரியாக விழவில்லை, ஆகையால் பொருள் கொடுப்பதற்கு தாமதமாகவே ஆகிறது என்று கூறியதும் அப்பகுதி மக்கள் விற்பனையாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக நியாய விலைக்கடை விற்பனையாளர் உரிய நேரத்திற்கு நியாய விலைக்கடையை திறக்காமல் காலதாமதமாக வருவதாகவும் தொடர்ந்து குற்றச்சாட்டினை முன்வைத்த கிராம மக்கள் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்காததை கண்டித்து உடனடியாக பொருட்களை வழங்க வேண்டும் என்பதற்காக காஞ்சிபுரத்திலிருந்து உத்தரமேரூர் செல்லும் சாலையில், அதாவது களக்காட்டூர் பகுதியில் நூற்றிற்கும் மேற்பட்ட பெண்கள் கைகளில் ஸ்மார்ட் கார்டுகளை ஏந்தி சாலை மறியலில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சாலை மறியலில் பெண்கள் ஈடுபட்டிருப்பது குறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் பெண்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த திடீர் சாலை மறியலால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர்.
பாலிமர் கூட அனுப்பிச்சு விட்டுலாம், இருக்குது என்கிட்ட இருக்குது ஃபோன் நம்பர் இருக்குது. வீடியோ மட்டும் எடுத்து அனுப்பிச்சுட்டா போதும்.
அண்ணா ஆ சரி சரி சரி. அந்த அப்படியே உள்ள பூரா எடுத்துக்கோ. அம்மா அது மூஞ்சி திரும்ப சொல்கிறேன். டேய் மச்சான், டேய் டேய் மணியா, டேய் இப்படி பாரு, இப்படி பாரு.
வாட்டர் can வாங்கி கொடுக்கலாம், வாங்கி தரலாம். கேட்டு பாரு அண்ணனை கேடு, ராஜனை கேளு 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 அண்ணனை கேளுடா. இந்த இரு அண்ணனுக்கு ஃபோன் அடிட்டா ராஜனுக்கு.
காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் பிரதமர் மோடியை தாடிக்காரர் என கலாய்த்த காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன்.
காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருப்புட்குழி, முட்டவாக்கம், வதியூர் ஆகிய ஊராட்சிகளில் மக்கள் குறைகேட்பு முகாம் நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் கலந்து கொண்டு இம்முகாமின் நோக்கம் குறித்து பொதுமக்களிடையே எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினார். பின்பு பொதுமக்களிடமிருந்து சாலை வசதி, பட்டா மற்றும் பட்டா மாறுதல், முதியோர் ஓய்வூதியம், மின்சார வசதி, குடிநீர் வசதி, ரேஷன் கார்டு, உள்ளாட்சி சார்ந்த பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை தேவைகளுக்கான கோரிக்கை மனுக்களை பெற்று பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் பொதுமக்கள் அளித்த கோரிக்கை மனுக்களில் தகுதி வாய்ந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்திட அரசு அதிகாரிகளுக்கு அவர் அறிவுறுத்தினார். அப்பொழுது வதியூர் ஊராட்சியில் நடைபெற்ற மக்கள் குறைகேட்பு முகாமில் ஏராளமான நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்கள் தங்களுக்கு இன்னும் பணம் வரவில்லை என கோரிக்கை மனுக்களை அளித்தனர். இதையடுத்து காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் இதுகுறித்து விளக்கமளித்து பேசுகையில், நூறு நாள் வேலை திட்டத்தில் ஏற்கனவே செய்த வேலைக்கு பணம் ஆயிரத்து இருநூறு கோடி ரூபாய் வரவேண்டியுள்ளது. இத்திட்டத்தில் மத்திய அரசு பணம் கொடுத்தால் மட்டுமே இத்திட்டம் மீண்டும் வரும். நூறு நாள் வேலை திட்டத்திற்கு மூடு விழாவை நடத்திவிட்டனர். ஆகையால் தான் இந்த பட்ஜெட்டில் நிதியை கொடுக்க மாட்டேன் என்ற முடிவுக்கு வந்துவிட்டதால் தான் பல போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்றத்தில் இது தொடர்பாக சண்டைகளும் விவாதங்களும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் சம்பளமாக வழங்கப்படும் முன்னூற்று முப்பத்தி ஆறு ரூபாயில் மத்திய அரசு அறுபது சதவிகிதமும் மாநில அரசு நாற்பது சதவிகிதமும் என பங்களிப்பு நிதியுடன் தான் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது மத்தியில் ஆளும் பாஜக அரசு தனது பங்களிப்பு நிதியை வழங்கவில்லை. இதற்கு ஆர்டர் மத்திய அரசுதான் போட வேண்டும். தங்களுக்கு புரியும் விதத்தில் சொல்ல வேண்டுமானால் தாடிக்காரர் மோடிதான் ஆர்டர் போடணும். தாடிக்காரர் மோடி ஆர்டர் போட்டால்தான் நாம் அத்திட்டத்தை பற்றியே பேச முடியும் என பிரதமர் மோடியை கலாய்த்து பேசி கிராம மக்களுக்கு காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் விளக்கமளித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து ஆரிய பெரும்பாக்கம், சிறுனை, கூரம் உள்ளிட்ட ஊராட்சிகளிலும் மக்கள் குறைகேட்பு முகாம்கள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் ஒன்றிய பெருந்தலைவர் மலர்கொடி குமார், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நித்யா சுகுமார், ஒன்றிய கவுன்சிலர் வளர்மதி மனோகரன், ஒன்றிய செயலாளர் குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் எம் எஸ் சுகுமார், ஊராட்சி செயலாளர் முட்டவாக்கம் மனோகரன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் சுகுணா தேவேந்திரன், தெய்வானை சுரேஷ், ராஜலட்சுமி உள்ளிட்ட உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
இப்போ முந்நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் வரைக்கும் கொண்டு வந்திருக்கார் தலைவர் முதலமைச்சர். அவ்வளோ அமௌண்ட் அவங்க கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு இரநூத்தி எண்பது ரூபா கொடுக்குறாங்கன்னா நம்ம மீதி ஒரு நூற்றி ஐம்பது ரூபா நம்ம போட்டு முந்நூற்றி இருபத்தி ஆறு ரூபா கிட்ட வரும். கிட்ட முந்நூற்றி முப்பத்தாறு கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் நம்ம தரோம். ஆனால் மீதியும் அந்த திட்டம் செயல்படுத்தலான்னு ஆர்டர் பண்ணோன்னா ஒன்றிய அரசு, அதாவது யூனியன் கவர்மெண்ட் அங்கே இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் புரிகிற மாதிரினா தாடிக்கார் போடணும் ஆர்டரு. தாடிக்கார் போட்டால் தான் அந்த திட்டத்தை பற்றியே பேச முடியும். சரிங்களா?
மயிலம் சட்டமன்ற தொகுதி மயிலம் தெற்கு ஒன்றியம் கூட்டேரிப்பட்டு மயிலம் ஆகிய ஊராட்சிகளில் தொழிலாளர் நல வாரியத்தில் புதிய உறுப்பினர் சேர்க்கை சிறப்பு முகாம் நடைபெற்றது.
திண்டிவனம் ரோசனை ஆறாவது வார்டில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் வடகிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் தலைமையில் அங்கன்வாடியில் உள்ள குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நகர நிர்வாகி முகமது பாஷா செய்திருந்தார். இதில் திண்டிவனம் மேற்கு நகர செயலாளர் யூத்மணி முன்னிலை வகித்தார். தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் தேவபால், கில்லி ராஜா, சுமையா, சுதா, ஷர்மிளா, ராஜேஷ், முருகன், சுபாஷ், ஆரிஃப் பாஷா, பாலமுருகன் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகள், மரக்காணம் நகர ஒன்றிய நிர்வாகிகள், ஒலக்கூர் ஒன்றிய நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. மணியண்ணா மாதிரி இருக்கு. மணியண்ணா தெரியும். आप हाथ में पकड़ो. ஓகேம்மா, ஓகேம்மா. அண்ணா இங்க பாருங்கண்ணா. அண்ணா.
திண்டிவனம் ரோசனை ஆறாவது வார்டில் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜயின் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் ஊத்துக்காடு ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக திமுகவின் சாவித்ரி மணிகண்டன் உள்ளார். இந்த நிலையில் ஊத்துக்காடு கிராமத்தில் பெரியாண்டவர் கோவில் அருகே தனியார் நிலத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்ட பனை மரம் மற்றும் கன்றுகள் தனியார் ஜேசிபி இயந்திரம் கொண்டு அகற்றப்பட்டன. பனை மரங்களை அகற்ற வேண்டுமென்றால் ஆட்சியரின் அனுமதி பெற வேண்டும் என்ற அரசாணை உள்ள நிலையிலும் நிலத்தடி நீரை பாதுகாக்கும் பனை மரங்களை அழித்தது அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் ஈடுபட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
ஓடுருவாங்க பாரு. போலீஸ்லாம் சொல்லலாமாம்மா? ம் கம்ப்ளைண்ட் தரலாமா?
ஊத்துக்காடில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பனை மரங்களை ஆட்சியர் அனுமதியின்றி அகற்றம், அப்பகுதி பொதுமக்கள் அதிர்ச்சி.
விழுப்புரம் வடக்கு மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதி மயிலம் மத்திய ஒன்றியம் கொணமங்கலம் ஊராட்சியில் தொழிலாளர் நல வாரியத்தில் புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர்கள் மற்றும் சமூக பாதுகாப்பு நல வாரிய உறுப்பினரும் தலைமை தீர்மான குழு உறுப்பினருமான செஞ்சி சிவா தலைமை தாங்கினார்.
இதில் மயிலம் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் செழியன், ஒன்றிய கவுன்சிலர் ஜமுனா ராணி செழியன், ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரமூர்த்தி, துணைத் தலைவர் சுப்பிரமணி, முன்னாள் கிளைக்கழக செயலாளர் சுப்பிரமணி, மாவட்ட கவுன்சிலர் குமரேசன், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் கிருபாகரன், கிளைக்கழக செயலாளர்கள் நடராஜன், ராதாகிருஷ்ணன், மாவட்ட பிரதிநிதி பாலு, கிளைக்கழக நிர்வாகிகள் மேகநாதன், குருமூர்த்தி, அரிபுத்ரி, வாசு, தட்சிணாமூர்த்தி, விஸ்வநாதன், காந்தாமணி, தமிழ் அருவி, கண்ணியம், தமிழ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அரசாங்கம் வந்து போயிருக்காங்க, பணம் ஒதுக்குறாங்க. ஆனால் அதை பயன்படுத்தினா அவங்க போய் அடுத்தது பதிவு பண்ணுவாங்க. இதில் மிஸ் ஆனவங்களும் அடுத்தது இந்த மாதிரி இருக்கு, நான் கார்டு போட்டேன் பண்ணி கார்டு போட்டியா அந்த ஒருத்தர் ஒருத்தவங்களை பேசி அந்த ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறதுதான் நிகழ்ச்சி. நீங்கள்
இடத்திலே பணப்புழக்கம் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. நான்கு ஆண்டுகளுக்கு முன்னு பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கும் பணம் இருக்காது. ஆம்பளைங்கிட்ட தான் கையேந்தக்கூடிய நிலைமை இருந்தது பெண்களுக்கு. ஆனால் இன்று ஆண்கள் பெண்களிடத்திலே செலவுக்கு பணம் கேட்கக்கூடிய நிலைமையை மாற்றியிருக்கக்கூடியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செங்கல்பட்டு மாவட்ட புதிய ஆட்சியராக ஸ்னேகா பதவியேற்றார்.
தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஐந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். முக்கியமாக இவற்றில் ஒன்பது மாவட்ட ஆட்சியர்கள் வேறு துறைக்கு அல்லது வேறு மாவட்டத்திற்கு மாற்றப்பட்டுள்ளனர். ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மாற்றப்படுவது என்பது இயல்பாக நடைபெறும் ஒரு நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது. இதில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியராக பணியாற்றி வந்த அருண்ராஜ் இடமாற்றம் செய்யப்பட்டு பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியராக பணிமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக ஸ்னேகா செங்கல்பட்டு மாவட்ட புதிய ஆட்சியராக பதவியேற்றுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து புதிதாக பிரிக்கப்பட்ட பிறகு முதல் மாவட்ட ஆட்சியராக ஜான் லூயிஸ், இரண்டாவதாக ராகுல்நாத், மூன்றாவதாக அருண்ராஜ் பணியாற்றி வந்தனர். தற்போது அவர் பெரம்பலூர் மாவட்டத்திற்கு பணிமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். தற்போது செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு நான்காவதாக முதன் முதலாக பெண் மாவட்ட ஆட்சியராக ஸ்னேகா பதவியேற்றுள்ளார். இவர் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பேட்ச் ஐ ஏ எஸ் அதிகாரி. இவர் தமிழ்நாடு தொழில் முன்னேற்ற நிறுவனம் மற்றும் தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம் ஆகியவற்றின் செயல் இயக்குநராக பணியாற்றியுள்ளார். டிஐடிசிஓவில் இருந்தபோது தொழில்துறை சார்ந்த திட்டங்களை ஒருங்கிணைப்பது, அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு இடையேயான கூட்டு முயற்சிகளை மேம்படுத்துவது போன்ற பணிகளை மேற்கொண்டு வந்துள்ளார். மேலும் டைடல் பூங்காவின் டிஜிட்டல் ஹவுசிங் திட்டங்கள் மேலும் டைடல் பூங்காக்கள், டிஜிட்டல் ஹவுசிங் திட்டங்கள், ஸ்டார்ட் அப் திட்டங்கள் போன்ற திட்டங்களையும் அவரது நேரடி கண்காணிப்பில் வைத்திருந்தார். அவர் கிரேட்டர் சென்னை மாநகராட்சியில் கல்வித்துறை ஆணையராகவும் பணியாற்றி வந்ததோடு ஓசூர் மாநகராட்சி ஆணையராகவும் பணியாற்றி வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
விருத்தாச்சலம் ஒழுங்குமுறை விற்பனை கூட விவசாயிகளுக்கு டோக்கன் வழங்கப்படாமல் இருந்ததாலும் எடை போடாமல் இருந்ததாலும் விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு கடலூர் மாவட்டம் மட்டுமல்லாமல் அருகில் உள்ள அரியலூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து நாள்தோறும் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் தாங்கள் விளைவித்த நெல், கரும்பு, எள், மணிலா உள்ளிட்ட பல்வேறு தானிய பொருட்களை விற்பனைக்காக கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் நூற்றிற்கும் மேற்பட்ட விவசாயிகள் விற்பனைக்காக தங்களது விளை பொருட்களை கொண்டு வந்த நிலையில் வெகு நேரமாகியும் விவசாயிகளுக்கு டோக்கன் போடாமலும் எடை போடாமலும் இருந்ததால் விவசாயிகள் சம்பந்தப்பட்ட ஒழுங்குமுறை விற்பனை கூட அதிகாரியிடம் முறையிட சென்ற போது அதிகாரிகளும் இல்லாத காரணத்தினால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் விருத்தாச்சலம் கடலூர் செல்லும் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சாலையின் இருபுறமும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட நிலையில் தகவல் அறிந்து வந்த விருத்தாச்சலம் காவல்துறையினர் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது விவசாயிகளுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறையினர் கூறியதால் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
மதுராந்தகம் அருகே தெருநாயை நரிக்குறவர் துப்பாக்கியால் சுட்டதில் தவறுதலாக சிறுவன் மீது குண்டு பாய்ந்ததால் படுகாயம்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்துள்ள சித்தாமூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கொங்கரந்தாங்கல் கிராமத்தை சேர்ந்த முருகன் என்பவரின் மகன் ஆறாம் வகுப்பு படிக்கும் மாணவன் குரலரசன் என்பவன் அதே பகுதியில் கடைக்கு சென்று கொண்டிருந்த போது அந்த பகுதியில் சுற்றித் திரியும் உடல் நலம் பாதிக்கப்பட்ட ஒரு தெருநாயை சுடுவதற்கு வெங்கடேசன் என்பவர் சிறுகரணை கிராமத்தை சேர்ந்த நரிக்குறவர் சரத்குமார் என்பவரை அழைத்து வந்து அவர்கள் பயன்படுத்தும் கொக்கு சுடும் துப்பாக்கி கொண்டு தெருநாயை சுட்டுள்ளார். அப்பொழுது அந்த துப்பாக்கியிலிருந்து வெளிப்பட்ட ஈய குண்டுகள் தவறுதலாக அந்த வழியாக நடந்து சென்ற பள்ளி மாணவன் குரலரசன் தலையில் குண்டு பாய்ந்தது. காயம்பட்ட சிறுவனை அவர்களது பெற்றோர்கள் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். இந்த துப்பாக்கிச் சூடு காரணமாக சித்தாமூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து வெங்கடேசன் மற்றும் நரிக்குறவர் சரத்குமார் ஆகிய இருவரையும் கைது செய்தனர்.
திண்டிவனம் பதினேழாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ரேணுகா இளங்கோவனுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சேவை ரத்னா விருது வழங்கப்பட்டது.
பல்வேறு துறைகளில் தமிழ் சமூக சாதனையாளர்களை மாண்புபடுத்தி விருது வழங்கப்பட்டு வருகிறது. இதேபோல் Global Achievers Council Icon Award இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருதானது சிறப்பாக செயலாற்றி வரும் திண்டிவனம் பதினேழாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ரேணுகா இளங்கோவனின் மக்கள் சேவைக்காக சேவா ரத்னா விருது அறிவிக்கப்பட்டது. இந்த விருது வழங்கும் விழாவானது சென்னையில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது. விருதினை ஓய்வு பெற்ற நீதிபதி கருணாநிதி, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஹரிதாஸ், திரைப்பட தயாரிப்பாளர் சேகர், நடிகர் கலைமாமணி செந்தில் உள்ளிட்டோர் விருதினை வழங்கி கௌரவித்தனர்.
மயிலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் முதலமைச்சரின் வீடுகள் மறுகட்டுமான திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு வேலை உத்தரவு சான்றிதழை வழங்கினார்.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மயிலம் ஊராட்சிக்குட்பட்ட நூற்று இருபத்தி ஒன்பது நபர்களுக்கு முதலமைச்சரின் வீடு மறுகட்டுமான திட்டத்தின் கீழ் வேலை உத்தரவு சான்றிதழை பயனாளிகளுக்கு முன்னாள் அமைச்சரும் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினருமான செஞ்சி மஸ்தான் வழங்கினார். மயிலம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன் அனைவரையும் வரவேற்றார். இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சிவக்குமார், மணிமாறன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் மாசிலாமணி, சேதுநாதன், மயிலம் ஒன்றிய கழக செயலாளர் மணிமாறன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் புனிதா ராமஜெயம், மாவட்ட கவுன்சிலர் விஜயன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள், மயிலம் ஊராட்சி குழு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.